எங்க வீட்டுக்கு வரல.
எங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கீங்க.
Two three.
இருக்கும் எடுத்துட்டு இது விளக்கு மாதிரி வச்சுக்கோ. இப்படி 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 வச்சுக்கோ விளக்கு மாதிரி. வந்து தீபக்குக்கு சொல்லுவான் யாரு?
தீபக், உங்களுக்கு பெருசா வேணுமா சின்னதா?
ஏம்நாத் வந்து தீபக்குக்கு சொல்லுவான் யாரு?
தீபக், உங்களுக்கு பெருசா வேணுமா சின்னதா?
ஏய்,
பாத்தீங்களா, சின்ன செம்பு வேண்டாமா, பெரிய செம்பு தான் வேணுங்கிறான்.
என்னடா கேக்குற?
நீ என்னை ஏமாத்திட்டடா.
அப்போ அப்போ வந்து அப்போ நான் வந்து மூணு நேரம் முடிச்சிட்டேன்னா அவன் நான் சொல்றது செய்யணும், கரெக்டா?
ஆமா, ஆனா
எல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
அதான் நல்லா பெருசா எடுக்கணும்.
போதும்டா, அஞ்சு எடுத்தாச்சு, அஞ்சு எடுத்துட்டான். இப்போ வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. முதல்ல
ஏய்
ஐயோ ரெண்டாவது போயிருச்சு.
ரெண்டு
மூணு
ரெண்டுடா.
போட்டுட்டான்டா.
ரெண்டு,
இன்னும் மூணு சான்ஸ்ல ஒரு ரெண்டு சான்ஸ்ல ஒண்ணு போடணும்.
இன்னும் ஒரு சான்ஸ் தான்.
இன்னும் ஒண்ணு போடணும் ஒரு சான்ஸ்ல. தீபக் ஜெயிப்பாரா ஏம்நாத் ஜெயிப்பாரான்னு
Come on, come on, come on, come on. ஐயோ வெளுத்து போச்சே.
பார்ப்போம். ஏம்நாத் தான் ஜெயிச்சு, ஏம்நாத் தான் ஜெயிச்சிருக்க. ரொம்ப சந்தோஷப்படுறான் அவன்.
தீபக் அண்ணன் டேர் என்னன்னா, இங்க ரெண்டு சேர் இருக்கு. அந்த ரெண்டு சேரை ஒரு சேர் இந்த கையிலையும் ஒரு சேர் இந்த கையிலையும் பிடிச்சி எங்களை சுற்றி வரணும்.
ஓகே ஓகே.
அப்படி பண்ணுவேன். அடுத்த ஒரு சான்ஸ் கிடைச்சா அவனை அப்படி பண்ணுவேன்.
அவன் மேல என்னடா காண்டு உனக்கு?
வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
யாரு இவ யாரு இவ கல்லு தூக்கி போறானே, புள்ள போல தோளு மேல உன்னை தூக்கி போறானே.
எவ்வளவு சந்தோஷமா சொல்றேன்.
கண்ணு ரெண்டு மோதல, கைய கால ஓடல, கங்கையத்தான் தேடிக்கிட்டு.
கொடுத்த டேரம் முடிச்சாச்சு, ஏம்நாத் கொடுத்த டேரம் முடிச்சாச்சு.
அவன் முழுசாதான் முடிக்கல, அவன் ரெண்டு தான் சுத்தினான்.
ரெண்டு தான் சுத்தினா
மூணு சுத்துனடா.
இங்க
என்னடா அது?
ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், ரெஃப்ரி அவன் போய் சொல்றான்.
பாருங்க மக்களே, சேனல் ஓனரே ஒழுங்கா பண்ண மாட்டான், ஏமா.
எக்ஸ்பிளைன் பண்ணி பாருங்க. ரெண்டாட்டி சுத்தினா
நீங்க ஏண்டா நீங்க ரெண்டு பேரும் சண்டை போற கடை வந்திருக்கீங்க? ஏன்னா சண்டை போற கடை வந்திருக்கீங்க? அறிவு கெட்ட பசங்க.
அதானே நான் போறேன்.
ஓகே.
ஒரு வாட்டி சுத்துனால நீ கமெண்ட் போட்டு கீழே போயிட்டு கமெண்ட் சொல்லுங்க.
அவன் தான் ஆனா அவன் தான் எடிட்டர், அவனே முன்னாடி சுத்தினா போட்டுவான்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ,
ப்ரோ இதுனா ஒர்க் ஆகுது.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஆமா, சின்னதா கொடுப்பேன் நான், ஏன் இஷ்டம்.
சின்னதா இருக்கா?
என்ன மீறி ஏரியால ஜெயிச்சிருவ நீ.
இந்தா
ஏன்டா அழுகுற?
அஞ்சுல மூணு.
அதை என்ன பண்ணணும்?
வாங்க பார்ப்போம்.
என்ன பண்ணணும்?
இப்போ போட போறான். ஒன்னாவது ஒண்ணு போயிருச்சு. ஒண்ணு ரெண்டு போயிருச்சு.
ஏய்
இன்னும் வீட்டுல இருக்கிற அடிக்கடி போட்டு சாப்பிடுவானா?
வேற கில்லி கில்லி
அடிக்கடி போட்டு சாப்பிடுவான் போலங்க. மிஸ் பண்ணிட்டான். இன்னும் ஒண்ணு இருக்கு.
பட்டா
திரும்பி பாருங்க.
நாலு போட்டுட்டான் அஞ்சுல.
என்ன குமாரு, அவசரப்பட்டிய?
பேச்சாடா பேசுனேன். நீ வயிற்றுல வச்சுக்கிட்டு நான் பசங்கிட்ட போயிட்டு போய் காசு கேட்டு வா. காசா? நான் என்ன வேற என்ன சொல்லலாம்? காசு கேட்டு வரலாம். பசங்கிட்ட போய் காசு ஆ பசங்கிட்ட போய் தர்மம் கேட்டு வா.
தர்மம் தர்மம் கேளு.
இந்தா.
மாசமா ஆறு மாசமா எங்க தவிச்சேன பூங்கொடிக்கு வாரமா சில பல்ல வாரமா காத்து கிடந்தேன பூவிழிக்கு.
ப்ரோ மாசமா இருக்கிற குழந்தை ப்ரோ. காசு ப்ரோ. சைடு சைடு கீழே குனிய முடியலடா.
முடிஞ்சா குத்திடுவாங்கடா. ஆல்ரெடியே குத்து வாங்கிட்டா நீங்க.
போயிட்டு என்ன பண்ற? ஸோ ஃபைனலாக எல்லா டேருமே முடிச்சாச்சு. எங்கள் ரெண்டு பேர்ல வெள்ளம் போயிடுச்சு. கோமாளியாக்களை ஆகிட்டு இப்போ ஹீரோ மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறது யாருன்னா, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
பரிசு பரிசு பரிசு.
பரிசா பரிசு trophy trophy of the match மொத்த காராச்சேவும் உனக்கு தான்.
ஆ ஏய்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ வர வேணாம்னா கீழே போயிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆட்டி விடுங்க பெல் பட்டன்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.